மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமணம் பகுதியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ராஜ்யம் அப்படின்னாலே நம் அனைவருக்கும் ஞாபகத்திற்கு வருவது ராமராஜ்யம். ஒரு அழகான ஆண்மகனை பார்த்தா அல்லது ஒரு கணவனை தேடும் பொழுது ராமர் மாதிரி ஒரு மாப்பிள்ளை அமையணும் அப்படிதான் நினைப்பாங்க இல்லையா? அந்த ஒரு ராமர் சீதை திருமண வைபவத்தை தான் நம்ம இந்த தொடர்ல ரசிக்க இருக்கின்றோம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றே தீருமே இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால். ராமநாமத்திற்கு அத்துணை மகிமை. எல்லாருக்குமே தெரியும் விஷ்ணு சஹஸ்ரநாமம், அதாவது பாரத போர். அதுல வந்து பீஷ்மர் வந்து ஆயிரம் நாமாக்களை சொல்லி மகாவிஷ்ணுவை வந்து பாடின அற்புத ஒரு நாமாவளி விஷ்ணு சஹஸ்ரநாமம். அதை பாடினாலே புண்ணியம். அதில் இருக்கும் ஒரு வரி அச்சுதாய அனந்தாய கோவிந்தாயன்னு சொன்னா உடல்ல இருக்கிற எல்லாவித வியாதிகளும் குணமாகும் என்பது சான்றோர்களின் வாக்கு. ஆயிரம் நாமாக்களை சொல்ல முடியவில்லை என்றால், அதுவும் இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமான உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த தருணத்தில் ஆயிரம் நாமாக்கள் கொண்ட விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்ல முடியலன்னா என்ன பண்றதுன்னு பார்வதி தேவி பரமேஸ்வரனை கேட்பதாகவும், அதற்கு பரமேஸ்வரன் அத்தனையும் சொல்ல முடியலன்னா பரவாயில்ல, அதுல இருக்கிற அந்த ஒரு ஸ்லோகம் ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே அப்படின்ற அந்த ஒரு ஸ்லோகத்தை சொன்னா போதும். மூணு முறை ராம ராம ராமன் வரும் பொழுது ஒரு ராமல இருக்கிற அக்ஷரம் பத்து, மூன்று முறை சேரும் பொழுது அது ஆயிரம் நாமாக்களை சொன்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்றார். அப்ப ராம என்ற நாமத்திற்கு அத்துணை மகிமை. அதாவது அனுமன் சொல்வாரா, ராமா உன்னை காட்டிலும் உன்னுடைய நாமத்திற்கு அத்துணை மகிமை அப்படின்னு சொல்லுவாராம். எதுக்கு உதாரணம் சொல்லேன் அப்படின்னு சொன்ன உடனே, நீ வேணா ராம பானத்தை போடு அப்படின்னு சொன்னாராம். சரி அப்படின்னு சொல்லிட்டு சாக்ஷாத் ராமர் ஆஞ்சநேயர் மீது விளையாட்டா ஒரு ராம பானத்தை தன்னுடைய வில்லில் அம்பை எழு எய்தினாராம். அந்த அம்பானது அனுமனை நோக்கி வந்து கொண்டே இருந்ததாம். ஆனா அந்த சமயத்தில் அந்த அம்பினை தைரியமாக நோக்கிய அனுமன் ராம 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 அப்படின்னு சொல்லிட்டு ராம நாமத்தை சொல்ல ஆரம்பித்தாராம். ராமனால் ஏவப்பட்ட அம்பு ராம நாமத்திற்கு கட்டுப்பட்டு சென்று விட்டதாம். அப்ப சொல்றாராம், பத்தியா உன்னை காட்டிலும் உன்னுடைய அந்த நாமத்திற்கு உன்னுடைய பேருக்கான மகிமை எப்படி என்பதை நீயே புரிந்து கொள். அதனாலதான் வைகுண்டத்தில் நீ விஷ்ணுவாக இருந்தாலும் பூலோகத்தில் எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கின்றதோ அதையெல்லாம் கேட்கும் பாக்கியத்தில் நான் வாழ விழைகின்றேன் என்று அனுமர் சொன்னாராம். இப்படி ராமனுடைய நாமத்தை பத்தி சொல்லிக்கொண்டே போகலாம். அதில் இருக்கும் ராமன் சீதை திருமண வைபவத்தை தான் இன்னைக்கு நம்ம ரொம்ப அழகா துவங்க இருக்கின்றோம்.
ராமன் அப்படின்னாலே அயோத்தி, தசரதன் இவங்கெல்லாம் ஞாபகத்திற்கு வருவாங்க. எவ்வளவு பெரிய சக்கரவர்த்தி இந்த தசரதன். இந்த தசரதருக்கு வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப காலதாமதமா புத்திர காமேஷ்டி யாகம் நடந்து குழந்தைகள் பிறந்தன. நம்ம அந்த முழு ராமச்சரித்திரத்துக்கு போறோமோ இல்லையோ மேலோட்டமாக தெரிந்து கொள்ளலாம். புத்திர காமேஷ்டி யாகம் புரிந்த உடனே அவருக்கு நான்கு குழந்தைகள். அதிலிருந்து ஒரு பூதம் வருகின்றது, பாயசம் கொடுக்கின்றது. தன்னுடைய மூன்று மனைவியருக்கும் அதை அருந்த கொடுக்கின்றார். கௌசல்யை, கைகேயி, அங்கிருக்கும் சுமித்ரைன்னு மூன்று மூவரும் அருந்திய பிறகு கோசலைக்கு ராமபிரான் பிறக்கின்றார். லக்ஷ்மணரும் சத்ருக்கனனும் சுமித்ரைக்கு பிறக்கின்றார்கள். கைகேயிக்கு பரதன் பிறக்கின்றார். இது ராமச்சரித்திரம். இப்ப அடுத்த கவலை வந்துடுச்சான் யாருக்கு? தசரத மகாராஜாவுக்கு. என்ன கவலை? அதாவது ராமனுக்கு நல்ல வரன் அமைய வேண்டும். ஓ, வரன்லாம் பாக்குறாரே, ரொம்ப பெரிய வயசோட ராமர் இருப்பாரான்னு பாத்தீங்கன்னா ராமருக்கு அப்பொழுது பதினைந்து அகவை தான். அந்த பதினைந்து அகவையிலேயே தசரத மகாராஜாக்கு ராமருக்கு நல்லதொரு வரன் அமைய வேண்டும் அப்படின்ற ஒரு வருத்தம் வந்ததாம். ஏன் ஒரு மகாராஜா ஒரு நல்ல வரனுக்கெல்லாம் வருத்தப்படணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணவனும் மனைவியும் ஒருமித்த கருத்தோடு இருந்தால்தான் ஒரு குடும்பமே நன்றாக நடக்கும். ஒரு குடும்பத்துக்கே அப்படின்னா இப்போ ஒரு பெரிய ராஜ்யம், அதை சிறப்பாக வழிநடத்த பிறந்த மகன் ராமன், அவன் சக்கரவர்த்தி ராமனாக இருக்கும் பொழுது சக்கரவர்த்தினியாக வீற்றிருக்க போகும் அந்த பெண்ணானவள் தர்மம் நியாயம் என்று அவனுடைய கருத்துக்களுக்கு ஒருமித்த கருத்தோடு இருந்தாதானே நல்லா ராஜ்ய பரிபாலனம் பண்ண முடியும். அதனால ரொம்ப வருத்தப்படுறாராம், என்னுடைய குணவான், என்னுடைய அற்புதமான மகன் ராமனுக்கு நல்லதொரு வரனாக அமைய வேண்டும். அவன் ரொம்ப நேர்மை சத்தியம்னு இருப்பான், ஆனா வாயை திறந்தாலே பொய் சொல்லக்கூடிய ஒரு பெண்ணாக அமைந்தால் அவர்களுடைய வாழ்க்கை நன்றாகவா இருக்கும்? அதனால அப்படி அல்ல, அவனுக்கு ஏற்றவாறு ஒரு நல்ல வரன் அமைய வேண்டும் என்பதே தசரத மகாராஜாவின் மிகப்பெரிய கவலையாக இருந்ததாம். இதுல ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் ஒரு வித்தியாசம். இரண்டு இதிகாசங்களுமே தர்மத்தை சொல்லும் இதிகாசங்கள். ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் உண்டு. அது என்ன வித்தியாசம்? ராமாயணத்தை பொறுத்தவரை எதையெல்லாம் செய்யலாம்னு சொல்லக்கூடிய ஒரு இதிகாசம், அதாவது சகோதரர்களின் ஒற்றுமை, கணவன் மனைவியினுடைய அந்த ஒற்றுமை, ராஜ்யத்தை பரிபாலனை பண்ணணும், கணவனுக்காக மனைவி விட்டு கொடுக்கறது, அண்ணனுக்காக தம்பி விட்டு கொடுக்கறது, தாய் பக்தி, தந்தை பக்தி, இப்படி எல்லாமே வாழ்க்கையில் எதையெல்லாம் தர்மமாக செய்ய வேண்டுமோ அதை பற்றிய சிந்தனைகளை சொல்வதுதான் ராமாயணம். அப்ப மகாபாரதமும் தர்ம காப்பியம் தானே, அது அதை சொல்லவில்லை. ஆனா அதை சொல்லவில்லை. எதை சொல்கிறது? எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் சொல்கின்றது. சகோதரர்கள் எப்படி இருக்கக்கூடாது, கணவன் மனைவி எப்படி இருக்கக்கூடாது, ஒரு அந்நியாரை சபையில் எப்படி நடத்தவே கூடாது, இப்படி எதையெல்லாம் கூடாது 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 என்று சொல்கின்றோமோ அதையெல்லாம் சொல்வது மகாபாரதம். எதையெல்லாம் வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று தர்மத்தை சொல்லுவது ராமாயணம். ஆனாலும் பாருங்க, சுவாரஸ்யம் நமக்கு எதை பண்ணக்கூடாதோ அதுல கொஞ்சம் சுவாரஸ்யம் நமக்கு ஜாஸ்தி தான். அதனால்தான் மகாபாரதம் எவ்வளவு முறை கேட்டாலும் அலுப்பதில்லை. ஆனாலும் ராமபிரானின் கல்யாண குலன் குணநலன்களை சொல்லும் ஒரு அற்புத இதிகாசம் தான் பாத்தீங்கன்னா நம்முடைய ராமாயணம். அதில் ராமன் சீதை என அத்துணை பேரை மாதிரி நம்ம வாழணும், இப்படிதான் இருக்க வேண்டும் என சொல்லும் ஒரு தர்ம காப்பியம். அதிலிருந்து அந்த திருமண வைபவத்தை ரசிப்போம் என சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். நன்றி, வணக்கம்.